அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. நாம் கப் கேக் இல்லை ப்ரௌனி அந்த மாதிரிலாம் வாங்குறப்போ இந்த மாதிரி சில பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸில் போட்டு வரும். இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாமே நம்ம வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் நம்ம வீட்டுக்கு என்ன மாதிரி சூப்பராக ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஃபுட்டு, அதாவது சாப்பிட்ற ஃபுட் அப்படியே டைரெக்டாக யூஸ் பண்ணாமலும் இல்லை ஹாட்டாவோ யூஸ் பண்ணுறதை முற்றிலும் தவிர்த்துக்கணும். ஏன்னா இது பிளாஸ்டிக் தான், நம்ம உடம்புக்கு கெடுதி. ஸோ அதை தவிர்த்துட்டு என்ன மாதிரி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோக்கான லிங்க்ஸ் கரெக்ட் டைமிங்க்கு உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஐடியா நம்பர் 1, நம்ம ஃப்ரிட்ஜு வாங்குறப்பவே ஃப்ரிட்ஜில் முட்டையெல்லாம் வைக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி ஒரு எக் ட்ரே இருக்கும். இந்த எக் ட்ரேயில் அப்படியே முட்டையை வைக்கிறத விட நம்ம இந்த யூஸ் அண்ட் த்ரோ கண்டெய்னர்ஸ் பார்த்தோம் இல்லையா, அதுக்குள்ளே நமக்கு ஃபிட் ஆகிற மாதிரி சைஸ்க்கு இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே இந்த எக் ட்ரேவை வச்சுட்டு அதுக்கப்புறமா முட்டையை அடுக்கி வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு நீட் அண்ட் ஆர்கனைஸ்டாக இருக்கும். எடுத்து யூஸ் பண்ணுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நமக்கு கிச்சனில் இந்த முட்டை தேவைப்படுறப்போ நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து அந்த ட்ரேவோடு எடுத்துகிட்டு வரப்போ விழுந்துருமோன்னு பயமாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் இருக்கிறப்போ எடுத்துகிட்டு வர்றதுக்குமே ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்குமே வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். ஆனால் இந்த எக் ட்ரே வந்து எல்லா வீட்லேயும் இருக்குமா அப்படின்னா கொஞ்ச நாளில் மோஸ்ட்லி நிறைய பேர் இந்த எக் ட்ரேவை தொலைச்சிருப்போம். அதுக்கு நம்ம வந்து இன்னுமே சூப்பரான ஐடியாஸ் பண்ணலாம். நம்ம முட்டை வந்து ஒரு சிலர் மொத்தமாக அட்டையோடு வாங்குவோம் இல்லையா, கடையிலேயே 30 முட்டை இருக்கும்ல, அந்த அட்டை நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம பாக்ஸுக்கு தகுந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி கூட உள்ளே வச்சுக்கலாம். அதுவுமே நீட்டாக இருக்கும். அப்படியும் இல்லையா, அதை விட சூப்பரான ஐடியா ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து அந்த முட்டை ட்ரே இல்லாமல் முட்டையை உள்ளே வச்சிங்கன்னா அதை ஆடிட்டு நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ வசதியாக இருக்காது. அதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன மூடி, தண்ணி பாட்டில் மூடி, இல்லைன்னா நம்மக்கிட்ட கம்ஃபர்ட் பாட்டிலோட மூடி, அந்த மாதிரி உங்ககிட்ட என்ன பாட்டிலோட மூடி இருக்கோ அதை வந்து இந்த மாதிரி எடுத்துட்டு அதோட அடி சைடில் வந்து கொஞ்சமாக ஹாட் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அந்த கண்டெய்னருக்குள்ளே வந்து நீங்கள் செட் பண்ணி விட்டுருங்க. இந்த சைஸ் கண்டெய்னருக்கு நீங்கள் இது மாதிரி தாராளமாக 6 மூடி அடுக்கி வைக்கலாம். அதே சமயம் 6 முட்டை எடுக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். பெரிய சைஸ் கண்டெய்னர்னால் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அடுக்கி வச்சுக்கோங்க. இப்போ நான் என்கிட்ட 2 மூடி இருந்துச்சு, அதை நான் ஒட்டி காமிக்கிறேன். பட் இதில் வந்து ஒரு மூடி சின்னதாக கரெக்ட் சைஸில் இருந்துச்சு, இன்னொரு மூடி கொஞ்சம் கூட பெருசாகவே இருந்தது.
பட் ரெண்டுலேயுமே வந்து முட்டை வைக்கும்போது நல்லா ஃபிட்டாக தான் இருந்துச்சு. பாருங்கள், முட்டை ஆடாமல் இருக்கும், பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். பட் இன்னொரு சைடு இருக்க மூடி வந்து ரொம்ப பெருசாக இருக்கனால அந்த லிட்டை வந்து க்ளோஸ் பண்ண முடியல, அதனால நான் அதை எடுத்துட்டேன். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணுறப்போ சின்ன சைஸ் மூடி ஏதாவது கிடச்சிச்சு அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி இந்த தண்ணி பாட்டில் மூடிலாம் வருது இல்லையா, வாட்டர் can மூடி, அதெல்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் 6 மூடியை வந்து ஒட்டி வச்சுட்டு அழகாக அதில் 6 முட்டையை வந்து வச்சுக்கலாம். மூடி வந்து பார்க்கறதுக்கு சின்னதாக தான் இருக்கும். பட் அதில் முட்டை வந்து நல்லாவே உட்காரும். ஏன்னா முட்டையோட அடிப்பகுதி வந்து கொஞ்சம் கூர்மையாக இருக்கனால நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை, ரொம்பவே நீட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் 2, நான் கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்க மாதிரி ஒரு கண்டெய்னர் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இதோட மூடியில் வந்து ஒரு கட் மாதிரி இருக்கு இல்லையா, அதில் வந்து பா மாதிரி, அதாவது ஃபுல்லாக அந்த பிளேஸை கட் பண்ணி எடுக்காமல் அந்த பாக்ஸ்லேயே ஒரு சைடு மட்டும் அட்டாச்சாக இருக்க மாதிரி மித்த 3 சைடையுமே வந்து ஒரு ஷார்ப்பான நைஃப் வச்சு கட் பண்ணி விட்டுருங்க. அது அப்படியே அதில் அட்டாச்சாகவே இருக்கட்டும். வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு லைட்டாக மடக்கி விட்டிங்கன்னா போதும், அது வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எடுக்கிறப்போ உள்ளுக்குள்ளே பொருள் வச்சு எடுக்கிறப்போ ஈஸியாக இருக்கும். இப்போ இதை என்னவா யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த கேரி பேக்லாம் ஹோல்டராக தாங்க யூஸ் பண்ண போகிறோம். இந்த கேரி பேக் எல்லாமே வந்து நமக்கு வேணான்னு தூக்கி போடவே முடியாது. ஏன்னா நமக்கு மெயினாக டஸ்ட்பின் போடுறதுக்கு அந்த மாதிரி சின்ன சின்ன யூஸ்க்கெலாம் வந்து இந்த கேரி பேக் யூஸ் ஆகும். இதை வந்து நீங்கள் வந்து அப்படியே திணிச்சு வைக்கிறத விட மோஸ்ட்லி இந்த மாதிரி லைட்டாக நீவி விட்டு ரொம்ப பார்த்து பார்த்து எடுத்து வைக்க வேணாம். லைட்டாக அது கசங்கி இருக்கு இல்லையா, அதை இந்த மாதிரி நீட்டாக நீவி விட்டுட்டு ஒரு பேப்பர் ஃபஸ்ட்டு, ஒரு கவர் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி சுருட்டி விட்டுக்கோங்க. சுருட்டிட்டு அந்த கைப்பிடி வருது இல்லையா, அந்த கார்னர் வந்ததுமே இன்னொரு கவரை அது மேலே வச்சு இந்த மாதிரி சுருட்டி விட்டுருங்க. இதே மாதிரி உங்ககிட்ட இருக்க எல்லா கேரி பாக்ஸையும் ஒன்றோட ஒன்றா சுருட்டி வச்சுக்கோங்க. நம்ம எதுக்காண்டி இந்த சுருட்டுற ப்ராசஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நான் காமிக்கிறேன் பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரியும். நான் வந்து ஒரு 5-6 கவர் கிட்ட சுருட்டி எடுத்துக்கிட்டேன். இதை நான் அந்த பாக்ஸில் வந்து உள் சைடில் வச்சுட்டு நீங்கள் பாக்ஸை வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மேலே ஒரு ஓப்பன் விட்டோம் இல்லையா சின்னதாக, அது வழியாக நம்ம கடைசியாக விட்டிருந்த பேக்கோட கைப்பிடியை மட்டும் மேலே தெரிகிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது இதை எதுக்கு விட்டுருக்கோம் அப்படின்னா, நம்ம அந்த ஒரு கேரி பேக் உருவுறப்போ நமக்கு சுருள் மாதிரி சுருட்டி வச்சிருக்கனால ஈஸியாக சுருண்டுட்டு வரும் ஒன்று. அதோட நமக்கு அடுத்த கவரோட எண்டு, அதாவது கைப்பிடியுமே நமக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். பார்த்தீங்களா? அதாவது இந்த நம்ம ரோல்லாம் வாங்குறோம்ல, அது இந்த மாதிரி தான் இருக்கும். நமக்கு வந்து அடுத்தடுத்து உருவுறதுக்கு டிஷ்யூலாம் உருவோம்ல, அந்த மாதிரி அடுத்தடுத்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வேலையெல்லாம் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சாலும் பரவாயில்ல, நீங்கள் டக்குன்னு எல்லா கவரையும் திணிச்சு வச்சாலும் பிரச்சனை இல்லை, எடுக்கிறதுக்கு நமக்கு கேப் இருக்குது, ஈஸியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வைக்கிறனால நமக்கு வந்து ஸ்டோரேஜ் மினிமல் ஆகும், அதே சமயம் பார்க்கறதுக்கு நீட் அண்ட் ஆர்கனைஸ்டாக இருக்கும். ஐடியா நம்பர் 3, இப்போ நம்ம செய்ய போகிற ஆர்கனைசருக்கு இந்த கண்டெய்னரோட லிட் தேவையில்லை, அதை தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த பாக்ஸ் நான் முன்னாடி செஞ்சு காமிச்ச பாக்ஸ் தான். நான் வந்து இந்த சைஸில் என்கிட்ட வேறு பாக்ஸ் இல்லைனால அதையே நான் உங்களுக்கு யூஸ் பண்ணி காமிக்கிறேன். இது எல்லா பெண்களுக்கும் கிச்சனில் கண்டிப்பாக தேவைக்கூடிய ஒரு ஐட்டமாக தான் இருக்கும். இதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு துணி பை எடுத்துக்கிறேன். அதாவது கேரி பேக் நம்ம இப்போ அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு துணி மாதிரி பை தராங்கல்ல, அதுதான். இது வந்து 100% துணியா காட்டனா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. இது ஒரு மாதிரி மைக்ரோ ஃபைபர் மாதிரிப்பட்ட துணி தான். பட் இதுவுமே வந்து நமக்கு எண்ணெயை நல்லாவே அப்சர்வ் பண்ணும். அதனால தான் மோஸ்ட்லி நான் இந்த துணி பையை வந்து ப்ரிஃபர் பண்ணியிருக்கேன். இந்த துணி பையை நம்ம வந்து கிச்சனுக்கு எந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணலான்னு சொல்லி தனியாகவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க் அப்சைட் கார்னரில் தரேன், மறக்காமல் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் அந்த கண்டெய்னரில் உள் சைடுக்கு தேவையான அளவுக்கு அந்த துணியை 2 லேயராக கட் பண்ணி எடுத்துகிட்டு உள்ளே வச்சுட்டேன். இதுக்கப்புறமா இதை மெயினாக எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஆயில் கேன்லாம் நம்ம வைக்கிறதுக்காண்டி தாங்க. கிச்சனில் நான் பெண்களுக்கு யூஸ் ஆகும்னு சொன்னேன் இல்லையா, இதுக்காக தான். ஏன்னா நம்ம என்ன தான் ஆயில் கேனை தொடச்சி தொடச்சி வச்சாலுமே நம்ம எந்த இடத்துல வச்சுருக்கோமோ அந்த இடம் ஃபுல்லாக ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆகிடும். அதே சமயம் நியூஸ் பேப்பர் போட்டு வச்சோன்னா அந்த நியூஸ் பேப்பரில் எண்ணெய் ஆகி அந்த நியூஸ் பேப்பர் ஸ்லாப்போடு போய் அப்படியே ஒட்டிக்கும். நம்ம செல்ஃபில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை கவுண்டர் டாப்பில் வச்சுருந்தாலும் சரி, அந்த எண்ணெய் நியூஸ் பேப்பர் அப்சர்வ் பண்ணி அப்சர்வ் பண்ணி ஆகிடுங்க. அப்படி இல்லை இதுக்காண்டி நம்ம தனியாக ஆர்கனைசர் வாங்கி அடுக்கி வச்சுருந்தாலுமே அதே நிலைமை தான். பாருங்கள், நான் இதுக்குன்னே ரெகுலராக யூஸ் பண்ணுற சின்ன கேன் ஆயிலுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு ஆர்கனைசர் ட்ரே மாதிரி வாங்கி வச்சுருந்தேன். அதுக்குள்ளே போட்டிருந்த பேப்பருமே வந்து ஒட்டிக்கிச்சு. இப்போ நான் இதுக்கு பேப்பர் மாற்றி ஒரு 2 வீக்ஸ் கிட்டே இருக்கும். அதுக்குள்ளேயே வந்து ரொம்ப நிலமை மோசமாயிடுச்சு. இப்போ இதை ஊற வச்சு தான் க்ளீன் பண்ணணும். அதுலேயும் இந்த பெரிய சைஸ் 1 லிட்டர் எண்ணெயெல்லாம் ஊற்றி வைக்கிறோம்ல, அந்த கேன்லாம் அந்த பாக்ஸில் வைக்கவே முடியாது. ஸோ அதுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கண்டெய்னர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் இந்த நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய்லாம் செக்கு எண்ணெய் வாங்குகிறோம் இல்லையா, அது எல்லாமே மோஸ்ட்லி தனியாக வந்து ஒரு பாட்டிலில் தாங்க வருது. நம்ம அதுக்குன்னு இப்போல்லாம் எண்ணெய்க்குன்னே ஒரு பாட்டில் வச்சுருக்க தேவையில்லை. ஏன்னா மோஸ்ட்லி நம்ம வாங்குறது யூஸ் அண்ட் த்ரோ பாட்டிலில் தான் வருது. யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே தூக்கி போட்டுடுறோம். என்ன பண்ணுறது, இப்போ எல்லாமே யூஸ் அண்ட் த்ரோவாக தான் இருக்குது. ஸோ இந்த ட்ரேயுமே ரொம்ப அழுக்காகிற வரையும் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் புதுசு கூட போட்டுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் 4, இந்த ஃப்ரிட்ஜில் வந்து காய்கறி வைக்கிறதுக்குன்னு சொல்லி நம்ம என்ன தான் நெட் பேக்ஸு அது இதுன்னு வாங்கி வச்சுருந்தாலுமே நம்ம வந்து சந்தை சாமானை வாங்கிட்டு வந்ததுமே நம்ம கை போகிறது என்னமோ இந்த கேரி பேக்குக்கு தான். ஏன்னா அதில் தூக்கி அள்ளி போட்டு வச்சுட்டோன்னா நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக தெரியும். பட் என்னன்னா இந்த கேரி கவரில் போட்டு வைக்கிறதுனால பிளாஸ்டிக் தானே, உள்ளே வந்து காற்று போகாதனால நல்ல தண்ணி சொட்டி சொட்டி அதுக்குள்ளே வச்சுருக்க காயெல்லாம் ஒன்று அழுகுச்சுன்னா கூட பக்கத்தில் இருக்க எல்லா காயும் அழுகிரும். ஸோ அதுக்கு இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக யூஸ் ஆகுங்க. பாருங்கள், நான் வந்து பெரிய சைஸ் இல்லாமல் சின்ன சைஸ் மாதிரி இருக்கிற, அதாவது லென்த் கம்மியாக இருக்கிற டப்பா தான் எடுத்திருக்கேன். இதுக்குள்ளே வந்து நம்ம ஒரு பணியார கருதில் வந்து ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 4-5 ஓட்டை நமக்கு கார்னரில் நடுவில் வேணுங்கிற அளவுக்கு ஓட்டை போட்டுக்கலாம். எதுக்குன்னா இந்த டப்பாவுமே பிளாஸ்டிக் தான். இதுலேயுமே நம்ம கப்புன்னு போட்டு மூடி வச்சோன்னா இதுலேயும் தண்ணி உருவாகும், அந்த தண்ணினால காய் கெட்டு போகும். இந்த மாதிரி நீங்கள் ஹோல்ஸ் போட்டு விடுறனால தண்ணி உள்ளே தேங்காது. அதே சமயம் ஏர் உள்ளே போயிட்டு வரனால நமக்கு காய்கறி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ நான் பீன்ஸ் எல்லாத்தையும் இதில் அடுக்கி வச்சிடுறேங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, நம்ம வந்து இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வைக்கிறனால டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். நம்ம வந்து ஒவ்வொரு வாட்டி திறந்து திறந்து பார்க்க தேவையில்லை இதுக்குள்ளே என்ன காய் வச்சுருக்கோன்னு. அதே சமயம் அந்த ஃப்ரிட்ஜில் வச்சுருக்க வெஜிடபிள் ட்ரேவுமே வந்து எல்லாமே நீட்டாக அந்த பாக்ஸ் மாதிரி போட்டு வச்சிட்டோன்னா ஆர்கனைஸ்டாக இருக்கும், பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த பாக்ஸை நம்ம வந்து காய் எடுத்துட்டு மறுபடியும் கழுவிட்டு ரீயூஸ் பண்ணலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பிளாஸ்டிக் பொருளில் சாப்பிட்ற உணவுப் பொருளை வந்து போட்டு வச்சுக்கிறத மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கணும்னு தான் சொல்கிறேன். பட் என்னென்னா, நம்ம வந்து சமைச்ச உணவு டைரெக்டாக அதிலேருந்து எடுத்து சாப்பிட்ற மாதிரி பொருள், சூடான பொருளை கண்டிப்பாக 100% அவாய்ட் பண்ணிடணும். பட் இந்த மாதிரி நம்ம ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காண்டி போட்டு வச்சுருக்கிறது, இதை கண்டிப்பாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிவிட்டு குக் பண்ணி தான் சாப்பிட போகிறோம். ஜஸ்ட்டு ஒரு ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காண்டிங்கிறனால யூஸ் பண்ணலாம். அதுவுமே வந்து ரொம்ப மாதக்கணக்கிலலாம் வச்சு யூஸ் பண்ணக்கூடாதுங்க. கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிவிட்டு அடுத்து நமக்கு வேறு பாக்ஸ் கிடைக்கிறப்போ அதை மாற்றி வச்சிடலாம். கொஞ்சம் நீட்டாக இருக்கிற வரையும் வச்சு யூஸ் பண்ணலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் இஞ்சிக்கும் பீன்ஸுக்கும் இந்த டப்பா போட்டு வச்சுட்டேன். பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குது, யூஸ் பண்ணுறதுக்குமே நல்லா இருக்குது. ஸோ இந்த ஐடியாவுமே பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்க, இன்றைக்கி வீடியோவில் இந்த மாதிரி plastic containers வச்சு நம்ம வீட்டுக்கு கிச்சனுக்கு என்ன மாதிரி யூஸ் பண்ணலான்னு சொல்லி சில ரீயூஸ் ஐடியாஸ் காமிச்சிருக்கேன். இதில் உங்களுக்கு எந்த ஐடியா பிடிச்சிருக்கு, நீங்கள் எதை ட்ரை பண்ணலான்னு இருக்கீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோட லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.